எல்லாருக்கும் நமஸ்காரம். நான் வெளியில் இருக்கேன், நிறையா சவுண்ட் இருந்தால் மன்னிச்சிடுங்க. குருநாதர் வந்து இன்றைக்கி நடந்த யாகத்தில் ரொம்ப ரொம்ப ஆழ்ந்த அர்த்தங்கள் சொல்லியிருந்தார். நிறையா சமாதி பற்றி சொல்லியிருந்தார். சமாதி வந்து குருநாதரை வந்து பார்க்கறதுக்கு வந்து யூஎஸ்லேருந்து ஒருத்தங்க வந்திருக்காங்க. அவங்க வந்து முதல் முதல்ல குருநாதரை வந்து குருநாதர் சமாதி அடைஞ்ச பொழுது வந்து குருநாதரை நேருக்கு நேர் பார்த்தவங்க. அவங்களுக்கு கல்யாணம் ஆகிடுத்து இப்போ வந்து அமெரிக்காவில் இருக்காங்க. அமெரிக்காலேருந்து வருஷம் வருஷம் வருவாங்க. வருஷத்துக்கு ஒரு தடவை ரெண்டு தடவை வருவாங்க. குருநாதர்கிட்ட வந்து ஹோமம் பண்ணுறதுக்கு வருவாங்க. ஸோ குருநாதர் வந்து ஹோமத்தை இன்றைக்கி யாகம் முடிக்கும் பொழுது சொன்னாங்க, இப்போ இவ வந்திருக்காளே, இவ தான் வந்து இந்த உலகத்திலேயே மிகச்சிறந்த பாக்கியசாலி பெண் வந்து இவ தான். சின்ன குழந்தையா இருந்தா, அப்போ காலேஜ் படிச்சிருந்தா, நான் சமாதி அடையும் பொழுது எதேச்சியாக எங்கள் வீட்டுக்கு வந்துட்டா. அன்றைக்கி நான் சமாதி அவஸ்தை வர்றதுக்கு, அந்த சமாதியோட அனுபவம் வர்றதுக்கு மேபி ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷத்துக்கு முன்னாடி எங்கள் வீட்டுக்கு வந்துட்டா. நான் அவளை கோவத்தில் ரொம்ப கத்தினேன். அவள் வந்து பயந்துட்டு கிச்சனுக்கு ஓடிட்டா. அவள் கிச்சனுக்கு போகிற சமயம்தான், அந்த சமயத்துக்குள்ளே எனக்கு இந்த இடத்துல சமாதி அனுபவம் வந்துடுது. அப்போ நான் சமாதி அடையும் பொழுது அங்கே நடந்த ஒரு திவ்யமான அனுபவத்தை வந்து இந்த பெண்மணி முதல் முதல்ல பார்த்தா, வேறு யாருக்குமே கிடைக்காத ஒரு ஆனந்தம், ஒரு அனுபவம் வந்து இவளுக்கு கிடச்சிருக்கு. அஃப்கோர்ஸ் இது வந்து அவளுடைய பூர்வ ஜென்மத்துடைய ஏதோ தவம், அதனால தான் இந்த பாக்கியம் கிடச்சிருக்கு. பட்டு இப்போ அவளுக்கு வயசாகிடுது. நான் என்ன அறிவுரை சொல்லுவேன்னா, நீ வந்து குருவுடைய சமாதி அந்த விஷயத்தை பார்த்துட்ட, நீ இன்னும் நிறையா தவம் செஞ்சு உன்னுடைய வாழ்க்கையோட லட்சியத்தை வந்து நீ அடையணும். இதுதான் வந்து என்னுடைய ஆசை அப்படின்னு சொன்னார் குருநாதர். அப்புறம் குருநாதர் என்ன சொன்னார்னா, நான் சமாதியை பற்றி நிறையா விஷயங்கள் உங்ககிட்டலாம் சொல்லிட்டேன், அது ரொம்ப வெக்கமாக இருக்குது, நான் ஏன் சொன்னேன்னு தெரியல, ரொம்ப அவமானமாக இருக்குது, நான் சமாதி பற்றி நிறையா சொல்லிட்டேன் உங்ககிட்ட. நான் சமாதி பற்றி சொன்னதுனால கூட எனக்கு இறைவன் நிறையா தண்டனை கொடுத்துட்டாரு. இன்ஃபேக்ட் என்கிட்ட இறைவன் அடிக்கடி கேட்குற கேள்வி என்னென்னா, உனக்கு வந்து சமாதியை பற்றி யாராவது சொன்னாங்களா? உனக்கு சமாதியோடைய ஸ்டேஜ் வந்து இல்லை, உனக்கு வந்து சமாதியில் இது நடக்கும், வேதம் தோன்றும், இதெல்லாம் யாராவது சொன்னாங்களா? யாருமே சொல்லலை. நீ தவம் செஞ்ச, உனக்கு சமாதி ஸ்டேஜ் வந்தது. உன்னுடைய குருநாதரும் உன்னை சமாதி பற்றி சொல்லலை, பட் ஆனால் உன்னுடைய சமாதி அனுபவம் வந்தது இல்லை. அதே மாதிரி நீயும் சொல்லாத, உன்னுடைய சிஷ்யர்கள் வந்து தபஸ்வியாக இருந்தால் அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக சமாதி ஸ்டேஜ் வந்துடும் அப்படின்னு எனக்கு இறைவன் அடிக்கடி உள்ளேன்னு சொல்லிகிட்டே இருப்பார் அப்படிங்கிற மாதிரி குருநாதர் சொன்னார். அப்போ சமாதி பற்றி யோக வித்யாவை பற்றி சொல்லும்பொழுது உபயாம கிரகிதோ அசி அப்படிங்கிற ஒரு மந்திரத்தை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணார். இறைவன் சொல்கிறாரு, யாம்னா வந்து யமங்கள், யம் நியம் ஆசனம், முக்கியமாக வந்து யமங்கள், யம் நியம் ஆசனம் பிராணாயாமத்தை வந்து நம்ம உபனா வந்து அதுக்கிட்ட போகணும்.
எம் நியம் ஆசனங்கள் கிட்ட நம்ம போனால் தான் வந்து நமக்கு வந்து யோகம் ஸ்டேஜ் வரும். இந்த மந்திரத்தில் இறைவன் சொல்கிறாரு சோமம் பாஹி. இறைவன் சொல்கிறாரு யமங்களையும் நியமங்களையும் ஆசனம், பிராணாயாமம், தாரண, தியான, சமாதி, அது சமாதி அனுபவத்தை அடைந்த பிறகு வந்து சோமம் பாஹி. சோமம்னா இறைவனின் திவ்ய ஆனந்தம். இறைவனை உணர்ந்த பிறகு அந்த யோகிக்கு உள்ள கிடைக்கிற திவ்ய ஆனந்தத்திற்கு பேர் வந்து சோமம்னு சொல்லுவாங்க. சோமம் பாகினா அந்த சோமத்தை காப்பாற்று. அதாவது இந்த உலகத்தில் வந்து இறைவன் சொல்கிறாரு, இந்த உலகத்தில் வந்து சோமத்தை, அந்த திவ்ய அனுபவத்தை காப்பாற்றுகின்ற யோகிக்கு தான் தெரியும் இறைவன் யாருன்னு. அந்த யோகிக்கு தெரியும் இறைவனுடைய ஆனந்தம் என்னன்னு. அந்த யோகி கிட்ட போய் வந்து நம்ம வந்து வேதங்களை கேட்க வேண்டும். அந்த யோகிக்கு போய் நம்ம சேவை செய்ய வேண்டும். அதே மாதிரி வந்து இந்த ஞானம் இறைவன் சொல்கிறாரு, நீயும் வந்து யோகி ஆகலாம், நீயும் அந்த சோமம் ஸ்டேஜுக்கு வரலாம். உபயாம கிரகித்தோ எப்படின்னா யமங்களையும் நியமங்களையும் கடைபிடித்தால் வரலாம் அப்படிங்கிற மாதிரி இறைவன் சொல்கிறார் இந்த மந்திரத்துலன்னு குருநாதர் சொன்னார். அப்புறம் வந்து குருநாதர் சொல்கிறாரு, எனக்கு வந்து எவ்வளவு வாய்ப்பு கிடச்சிது. நான் ஒரு தடவை யூஎஸ்ஏ போயிருந்தேன் யாகம் செய்கிறதுக்காக. இந்த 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 பெண் வந்திருக்காளே, இவளுடைய வீட்டுக்கு தான் நான் போயிருந்தேன். இவங்க அப்பா அப்போ உயிரோடு இருந்தார். இவங்க அப்பா மிகப்பெரிய என்னுடைய மிகச்சிறந்த சிஷ்யர். இப்போ இல்லை அவர் உயிரோட. ஸோ அவங்க வீட்டுக்கு நான் யூஎஸ்ஏக்கு போயிருக்கும்பொழுது நான் வந்து அந்த அமெரிக்காவில் ஒரு யூனிவர்சிட்டியில் நான் வந்திருக்கேன்னு தெரிஞ்சிருச்சு. அங்கே இருக்கிற இந்தியன்ஸ்லாம் வந்து என்னை யூனிவர்சிட்டி கூப்பிட்டு போனாங்க. அந்த யூனிவர்சிட்டியோட head of the head வராரு. ஹெட் வந்துட்டு என்கிட்ட சொல்கிறாரு, நீங்கள் தான் I am appointing you as head of yoga in my university. நீங்கள் இங்கேருந்து போகாதீங்க, உங்களை மாதிரி ஞானி வந்து நாங்கள் பார்த்ததில்ல, நீங்கள் இங்கேருந்து போகாதீங்க, உங்களுக்கு வந்து உங்களுடைய பாஸ்போர்ட் என் கையில் கொடுங்க, நான் பாஸ்போர்ட்டை கிழிச்சு போட்டுறேன். நான் ஊன்னு சொன்ன உடனே கவர்மெண்ட்டில் வந்து உங்களுக்கு வந்து யூஎஸ் பாஸ்போர்ட் கொடுத்துருவாங்க. அது அவ்வளோ அளவுக்கு எனக்கு பவர் இருக்குது. ஸோ நீங்கள் போகாதீங்க, நீங்கள் வந்து இந்த சைடு தராசில் உட்காருங்க, அந்த சைடு தராசில் நான் டாலர் வைக்கிறேன், உங்கள் வெயிட் எவ்வளவோ அவ்வளோ வெயிட்டுக்கு நான் டாலர் கொடுக்குறேன், நீங்கள் போகாதீங்க, எனக்கு உங்களுடைய நாலேஜ் இந்த இங்கே யூனிவர்சிட்டிக்கு தேவை அப்படின்னு சொன்னார். நான் சொன்னேன், எனக்கு வந்து பணம் தேவையில்ல, நான் என் நாட்டுக்கு தான் திருப்பி போகிறேன், நான் 3 நாளைக்காக தான் வந்திருக்கேன் யூஎஸ்ஏ, 3 நாள் 4 நாளைக்காக வந்திருக்கேன், நான் திருப்பி என் நாட்டுக்கு போயிடுவேன், உனக்கு வந்து ஞானம் வேணும்னா அங்கே வான்னு நான் சொன்னேன். அப்போ அவர் வந்து கையெழுத்து கும்பிட்டு என்கிட்ட சொன்னார், இங்கே வந்து பெரிய பெரிய சாமியார்கள்லாம் இந்தியாவிலேருந்து வருவாங்க, வந்த உடனே டாலர்ஸ் தான் வேலை பார்ப்பாங்க, டாலர்ஸ் எவ்வளோ டாலர் தருவ, நான் கோயில் கட்டுறேன், எனக்கு வந்து கோயிலுக்கு வந்து நீ இவ்வளோ டாலர் கொடுன்னு கேட்பாங்க, நீ வந்து காலையிலேருந்து இவ்வளோ ஞானம் கொடுக்குறீங்க, டாலர் பற்றி பேசவே இல்லைன்னா எனக்கு பணம் குறிக்கோள் இல்லைன்னு நான் சொன்னேன். அப்போ தான் அவங்களுக்கு தெரிஞ்சது நான் என்னுடைய ஸ்டேஜ் என்ன அப்படிங்கிற மாதிரி சொன்னார் குருநாதர்.
அப்புறம் குருநாதர் என்ன சொன்னார்னா, இதை நான் இங்கிலீஷ்லேயும் ஹிந்திலையும் சொல்ல மாட்டேன், தமிழில் சொல்கிறேன். பாபா ராம்தேவ் வந்து ரொம்ப முயற்சி பண்ணாராம் எங்கள் குருநாதரை வந்து நீங்கள் வந்துருங்க, என்னோட சேர்ந்துருங்க அப்படிங்கிறதுக்காக. பாபா ராம்தேவோடைய அந்த அமிச்சு அந்த கர்னல் யாரோ வந்தாங்களாம், 2 பேர் வந்தாங்களாம். அவங்ககிட்ட சொன்னாங்களாம், பாபா ராம்தேவ் வந்து பிஸ்னஸ் பண்ணுற ஆள், நான் வந்து பிஸ்னஸ் பண்ணுற ஆள் கிடையாது, நான் வந்து யோகிக் ஸ்டேஜில் இருக்கேன், எனக்கு வந்து நான் பாபா ராம்தேவ் கூட வரமாட்டேன். அப்போ பாபா ராம்தேவுக்கு எதாவது ஞானம் வேணுன்னா என்கிட்ட வர சொல்லுங்கள், நான் வேணால் கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி குருநாதர் சொன்னாராம். அப்புறம் குருநாதரை தான் சொன்னார், ஏன் வந்து நான் பாபா ராம்தேவோடையோ இல்லாட்டி வந்து அந்த யூனிவர்சிட்டி அமெரிக்காவில் யூனிவர்சிட்டியில் நான் ஏன் போகலன்னா வந்து யோக சித்த விருத்தி நிரோதக, சித்த விருத்தி முழுசாக கண்ட்ரோல் ஆகிடும் யோகத்தில். அந்த கண்ட்ரோல் ஆகிறதுக்கு வந்து 10,000 ஜென்மங்கள் ஆகும். அவ்வளோ வருஷம் தவத்துக்கு அப்புறம் தான் கண்ட்ரோல் ஆகும். அவ்வளோ தவத்துக்கு அப்புறம் கண்ட்ரோல் ஆன பிறகு அது வெளியில் எட்டி பார்க்காது. அதுக்கு அந்த பிஸ்னஸ்லாம் தேவையில்லை, பேர் புகழ் தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி இருக்கும். எப்பொழுதுமே அந்த யோகா ஸ்டேஜ் அப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். அதுக்கப்புறம் வந்து யோக வித்யா இந்த இந்த இடத்தை வந்து வேத மந்திருங்கிற இந்த இடத்தை இமாச்சலத்தில் வந்து இறைவன் உருவாக்கி கொடுத்துட்டாரு. இந்த இடத்துல மட்டுமே வந்து இந்த உலகத்திலே இல்லாத யோக வித்யா இங்கே மட்டுமே கிடைக்கும். ஏன்னா இந்த இடத்துல ஒரு ரிஷி இருக்கார், அதை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். ஸோ நீங்கள் இந்த இடத்த வந்து நல்லா யூட்டிலைஸ் பண்ணுங்கள். இந்த இடத்துல வந்து ஞானம் கேளுங்க, டைமை வேஸ்ட் பண்ணாதீங்க. வாழ்க்கையில் எப்பொழுதுமே யோகத்திலேயே இருங்க, எப்பொழுதுமே யாகம் செய்கிறதுலே இருங்க, எப்பொழுதுமே இறை ஞானத்திலே இருங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னார் குருநாதர். அதான் ஸ்ரீகிருஷ்ணர் வந்து அர்ஜுனனை கேட்கும்பொழுது ஜென்ம மிருத்யு ஜரா வியாதி, இந்த பிறப்பு இறப்பு வியாதி முதுமை இதெல்லாம் வந்து உனக்கு தோஷமாக தெரியலையா? இந்த தோஷத்தை விடணும்னா நீ யோக பாதைக்கு வந்தால் தான் முடியும். ஸ்ரீகிருஷ்ணர் கேட்டது வந்து 100க்கு 100 ஒரு உண்மையான விஷயம். ஸோ அதனால் வந்து நீங்கள் வந்து டைமை வேஸ்ட் பண்ணாதீங்க, அதிகமாக தவம் செய்யுங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னார். அப்புறம் குருநாதர் என்ன சொன்னார்னா, அவருடைய குருவோட காட்டில் தவம் செய்யும்பொழுது எங்கள் குருநாதர் சொன்னார், நான் வந்து விளையாட்டுக்கு சொல்ல, அப்போ எனக்கு சமாதி அடையலை, நான் யோகத்தில் நான் ரொம்ப அட்வான்ஸ் ஸ்டேஜில் இருக்கும்பொழுது நான் காட்டில் உட்காந்துருக்கேன், என்னுடைய வயிறு உள்ளே போயிடுச்சு. அந்த பது பத்மாசன்னு சொல்லுவாங்க, ஆட்டோமேட்டிக்காக வயிறு உள்ளே போயிடும். வயிறு உள்ளே போன பிறகு உடம்பு மேலே பறந்துடும். ஸோ எனக்கு உடம்பு மேலே பறக்கிறதுக்கு முன்னாடி ஸ்டேஜில் வயிறு ஆட்டோமேட்டிக்காக உள்ளே போகும். ஸோ எனக்கு வயிறு ஆட்டோமேட்டிக்காக உள்ளே போயிடுச்சு. நான் எங்கள் குருநாதர்கிட்ட காமிச்சேன் காட்டில் இருக்கும்பொழுது. அப்போ எங்கள் குருநாதர் பயங்கரமாக திட்டினார், இது வந்து காமிக்கிறதுக்காக கிடையாது, இது செய்யறதுக்காக. நீ என்ன காமிச்சு என்ன உன்னுடைய, நான் என்ன நினச்சேன், குருநாதர் சொல்கிறார், நான் என்ன நினச்சேன்னா, நான் குருநாதர்கிட்ட காமிச்ச உடனே அவர் வந்து என்னை பாராட்டுவார் அப்படிங்கிற இதில் நான் காமிச்சேன். அவர் பதிலுக்கு என்னை பயங்கரமாக திட்டிட்டு சொன்னார், இந்த மாதிரி விஷயத்த யார்கிட்டையும் இது வந்து நீ பண்ணி உன்னுடைய ஸ்டேஜ் அடையணுமே தவிர இதை வந்து எனக்கு காமிக்கிறதுக்காக நீ பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஞானம் கொடுத்தாரு.
சமாதி அடைஞ்ச பிறகு நான் வந்து என்னுடைய சமாதி ஸ்டேஜை நான் உங்களுக்கு சொல்லியிருக்க கூடாது. பட் இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சம் ஹிண்ட்ஸ் நான் நிறையா தடவை கொடுத்துட்டேன். பஜனையில் கூட எழுதியிருக்கேன் சமாதிலாம் இந்த மாதிரி ஆகும்னு, அதெல்லாம் தப்பு அப்படிங்கிற விஷயத்த வந்து குருநாதர் திருப்பி இன்னைக்கு சொன்னார். ரொம்ப ஆழ்ந்த அர்த்தம், ரொம்ப ஆழ்ந்த கருத்து. அதுக்கப்புறம் வந்து என்ன சொன்னார்னா, வேதம் வந்து இறைவன்கிட்டேருந்து தோன்றுகின்ற ஞானம். அந்த வேத அன்னை வந்து அதுக்குள்ளே வந்து ஒரு புதையல், வேதத்துடைய ஞானம் வந்து ஒரு புதையல். ரிஷிகளுடைய இருதயத்தில் வந்து இறைவன் உருவாக்குகிறார். இந்த உலகம் தோன்றும் பொழுது ரிஷிகளின் இருதயத்தில் வேத ஞானத்தை இறைவன் உருவாக்குகிறார். அந்த ஞானம் வந்து இன்றைக்கும் வழி வழியாக குருகுல சிஸ்டத்தில் வருது. எந்த குரு வந்து சமாதி அடைஞ்சிட்டாரோ அவர்கிட்ட தான் வேதம் இருக்குது. நீ அவரை விட்டுட்டு மார்க்கெட்டில் போய் நீ வேதத்தை தேடுற, மார்க்கெட்டில் போய் ஞானத்தை தேடுறன்னா ஞானம் எங்கே கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். அப்புறம் வந்து குருநாதர் வந்து என்ன சொன்னார்னா, இந்த உலகத்தில் வந்து ரெண்டே ரெண்டு விஷயம்தான். இந்த உலகமே பொய், பொய்னா அழிஞ்சிரும். எப்பொழுதுமே நிலையாக இருப்பது இறைவன், இறைவனுடைய ஞானம் மட்டுமே. ஸோ அதனால் வந்து எப்பொழுதுமே வேதத்திலே திளைத்திரு, வேதத்தை எப்பொழுதுமே நம்பு. மற்ற எல்லா விஷயமும் பொய், சீக்கிரமாக அழிஞ்சிரும். உன்னுடைய உடல் அழிஞ்சிரும், நான் அழிஞ்சிடுவேன், இந்த இடம் அழிஞ்சு, நான் அழிஞ்சிடுவேன்னா என்னுடைய குருநாதர் சொல்கிறார், என்னுடைய உடலும் போயிடும், ஒரு நாள் உடல் போயிடும், இந்த இடம் போயிடும், எல்லாமே போயிடும். ஆனால் வேதம் இறைவன் என்றைக்குமே போக மாட்டார். நீ ஜீவாத்மா, அதை வந்து புரிஞ்சுக்கோ. அப்புறம் என்ன சொன்னார்னா வந்து விஸ்வானி தேவ சவிதர் துரிதானி பராசுவ யத் பத்ரன் தன் ஆசுவ. இந்த மந்திரம் வந்து காயத்ரி மந்திரம் மாதிரியே ஒரு மிகச்சிறந்த மந்திரம். இந்த மந்திரத்தையும் ரொம்ப ஆழ்ந்து கவனித்து அர்த்தத்தோட இந்த மந்திரத்தை வந்து ஜபம் செய்யு, ஆவுத்தி போடு, ஃபார்மாலிட்டிக்கு ஆவுத்தி போடாத. ஒவ்வொரு மந்திரத்துலேயும் வந்து ஆழ்ந்த அர்த்தம் இருக்குது, அதை வந்து ஜபம் செய்யு, கேர்ஃபுல்லாக ஜபம் செய்யு. யக்ஞத்தில் உட்காரும் பொழுது ஒவ்வொரு மந்திரத்தை உச்சாரணம் செய்கிற, அக்னிஹோத்திரம் செய்யும் பொழுது அந்த மந்திரத்துடைய அர்த்தத்தை ஆழமாக கற்றுண்டு அதுக்கப்புறம் ஆவுத்தி போட்டேன்னா உனக்கு அதோட புண்ணியம் வந்து வேறு லெவலுக்கு இருக்கும் அப்படிங்கிற விஷயத்த குருநாதர் சொன்னார். அதே மாதிரி வந்து இறைவனை தவிர வேதத்தை தவிர எங்கேயுமே சுக்கு இல்லை, சுகம் இல்லை. ஸோ இறைவன் வந்து வேதத்தில் மட்டும்தான் இருக்கார். இந்த விஷயம் யாருக்குமே தெரியாது. ஸ்ரீராமரை வந்து நம்ம கோயில் கட்டி கொண்டாடுறோம், கும்பாபிஷேகம் பண்ணுறோம். ஆனால் ஸ்ரீராமர் 24 மணி நேரமும் இறைவனை உபாசித்தார். ஸ்ரீராமர் மிகச்சிறந்த யோகி. அவர் வேதம் மூலமாக இறைவனை உபாசித்தார். நம்மளும் வேதம் மூலமாக இறைவனை உபாசிக்க வேண்டும். அதனால் வந்து இறைவனை தவிர, இந்த வேத வழியை தவிர வேற எந்த வழியும் நம்ம தேடி போகக்கூடாது.
அப்புறம் வந்து ஒரு ரிக்வேத மந்திரத்தில் இறைவன் சொல்கிறாரு, என்னுடைய பூமி இது, என்னுடைய உலகம் இது, என்னுடைய உலகத்தில் வந்து என்னுடைய பூமியை நீ யூஸ் பண்ணுற, என்னுடைய காற்றை நீ வந்து சுவாசிக்கிற, என்னுடைய தண்ணியை நீ வந்து குடிக்கிற, என்னுடைய விஷயங்கள் எல்லாத்தையும் யூஸ் பண்ணுற, ஆனால் என்ன நீ ஏற்றுக்க மாட்டேங்கிறையே, இது எப்படி நியாயமாகும்? அதனால் வந்து அகம் சத்தியம் வதாமி, நான் உண்மையிலேயே உன்னை வந்து நாசம் பண்ணிடுவேன்னு இறைவன் வேதத்தில் வார்னிங் சொல்கிறாரு. ஸோ இறைவனை நாம் உபாசிக்க வேண்டும், இறைவனை தவிர வேற யாரையும் உபாசிக்கக்கூடாது. அந்த இறைவனை வேத வழியில் மட்டுமே நாம் உபாசிக்க வேண்டும். இந்த வந்து இறைவனுடைய வார்னிங் புரிஞ்சுக்கோ புரிஞ்சுக்கோ அப்படிங்கிற மாதிரி குருநாதர் திருப்பி திருப்பி சொன்னார். இதுக்கப்புறம் நிறைய விஷயங்கள் சொன்னார். நம்ம எப்பொழுதுமே வாழ்க்கையில் வந்து கல்யாணமான பிறகும், கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடியும், சின்ன குழந்தையாக இருந்தாலும் பெரியவங்களாக இருந்தாலும் வயசானா இருந்தாலும் இறைவனையும் குருவையும் மறக்கக்கூடாது. இறைவனையும் குருவையும் எப்பொழுதுமே நாம் உபாசிக்க வேண்டும். இறைவன் என்ன சொல்கிறாரோ வேதத்தில் அதை கடைப்பிடிப்பதே பூஜை, வேறு பூஜையே கிடையாது. இறைவனுடைய பூஜை என்ன? இறைவன் வேதத்தில் என்ன சொல்கிறாரோ, இறைவன் சொல்கிறாரு ஆவுத்தி போடு, ஆஸ்மின் ஹவ்யா ஜுஹோதனா, ஜுஹோதனா ஆவுத்தி போடு. இறைவன் சொல்கிறத நீ கடைபிடிச்சிட்டேன்னா அதுவே வேதம், அதுவே பூஜை, வேறு எதுவுமே பூஜை கிடையாது அப்படிங்கிற விஷயத்த சொன்னார். ரொம்ப நன்றி, நமஸ்காரம். ஓம்.